அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நடேசானந்தநாதர், பாலானந்தநாதர், சிதானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று கலியப்தம் 5126, சாலிவாகன சகாப்தம் 1947, பசலி 1434, கொல்லம் 1200, நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்தரது சித்திரை மாதம் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 ஏப்ரல் 2025. தேய்பிறை சப்தமி மாலை மணி 3 வரைக்கும் இருக்கு. அப்புறம் அஷ்டமி. பூராடம் நட்சத்திரம் காலையில் 8:13 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்ராடம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சித்தி நாம யோகம் பவகரணம். அகசு நாழிகை 30:44, தியாஜம் நாழிகை 25:39. இன்றைய சார்த திதி சித்திரை மாதம் தேய்பிறை சப்தமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. மேஷலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 27. சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன், ரிஷப ராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, தனுர் ராசியில சந்திரன், கும்பராசியில சனி, மீன ராசியில புதன், சுக்கிரன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மதியம் 2:18க்கு சந்திர பகவான் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா நம்முடைய திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். பல விதத்திலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று மதியம் வரைக்கும் நமக்கு இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. அவசரம் பதட்டம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தனாலும் அதில் ஒரு அவசரம் பதட்டம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. அதே வேளையில் இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே நிச்சயமான முறையில் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு எடுத்துட்டோம்னா தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். கொஞ்சம் வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுனராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். மனதிற்கு இதமளிக்கக்கூடிய ஒரு செய்திகள் அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஒரு முன்னேற்றம் அனைத்துமே காணப்படும் இன்னைக்கு. அது மாதிரி வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் அதெல்லாமே நமக்கு நீ நிச்சயமாக கிடைக்க போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு லாபம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கற்கடக ராசி அன்பர்களுக்கு இன்று மதியத்திற்கு மேல்தான் நம்முடைய ராசிநாதன் சந்திர பகவான் சமசப்தம ஸ்தானத்திற்கு எழுந்தருளி நம்ம ராசியை பார்க்கிறார். ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு. கடன் சம்பந்தமான நெருக்கடி, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நீங்க பெறுவீர்கள். அனைத்து வழிகளிலுமே இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்று வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ராசிநாதன் 9ஆம் இடத்துல ரொம்ப பலமா அமைஞ்சிருக்க. கோச்சார சந்திரன் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்க. ராசியை சனி பார்த்தாலும் மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை இன்று உங்களால காப்பாற்ற முடியும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால வர முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தினை ரொம்ப அழகா திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமா அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடம் பலம், தொழில் ஸ்தானம் பலம், 7ஆம் இடம் பலம், ராசியுமே ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். இந்த இரட்டை மனநிலை இருந்தது. ஒரு விஷயத்தை எழுதணுமோ அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெரிய ஒரு குழப்பங்கள்லாம் இருந்தது. அந்த குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு தீரப்போகிறது. எல்லா காரியங்களிலுமே ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை இன்று காணப்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகும். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில நல்ல மாற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் எழுதணும்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். பல விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால் இன்னைக்கு வர முடியும். யோக பலன்கள், நல்ல ஒரு மாற்ற பலன்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் எல்லாமே விலகும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தனாலும் அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு நிம்மதி அது எல்லாமே ஏற்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் அது எல்லாமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். அது மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி அது எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சுக்கிரனுடைய சாரமும் அதன் பின் சூரியனுடைய சாரமும் பெற்று ராசியில நமக்கு சஞ்சாரம் பண்ற ஒரு இந்த தேவையில்லாம மனசை உறுத்திக்கிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு யோகமான பலன்கள் அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அந்த காரியத்தை ரொம்ப அழகாக திட்டமிட்டு உங்களால் செய்ய முடியும்.
பல விதமான ஒரு கஷ்டங்கள் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இன்று கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முடக்கம் விலகும். ஒரு தொழிலில் உத்தியோகத்திலலாம் நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. மகர ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு சந்திர பகவான் இன்று மதியம் வருகை தர இருக்கிறார். ராசி ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். அது மாதிரி பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அதெல்லாம் திட்டமிட்டபடி நமக்கு நடக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். ஒரு ஏதோ ஒரு காரியம் ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது இன்னைக்கு அல்லது நாளைக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்ப நிலை விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. kumbha rasi அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா எந்த ஒரு காரியத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். நம்ம கடுமையான உழைப்பு, ஒரு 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 விஷயத்தை எடுத்துக்கிறோம், அதில் கடுமையான உழைப்பு உழைக்கிறோம், ஆனால் அதுக்கேற்ற ரிசல்ட் நமக்கு வரமாட்டேங்குது. அது இன்னைக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அது எல்லாமே ஏற்பட போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக அந்த சாப்பாடு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா தொட்டதெல்லாம் துலங்கும்.
கேந்திரங்கள் பலமாக இருக்குது, திரிகோணம் பலமாக இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் இவங்களாலலாம் ஆக வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. எந்த ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் ஏற்படும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அது மாதிரி தடைப்பட்டிருந்த கல்வி, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு சுலபமாக முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan. நன்றி.